நார்மலா பேசியதா உங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் ஒரு பதப்பும் பயம் இருக்கு ஐ திங்க் இட்ஸ் வெரி நேச்சுரல் படத்தோட கதை என்ன அப்படின்னா தேர் திருவிழா ஒரு ஊர் அந்த ஊரில் நடக்கிற ஒரு கிரிக்கெட் மேட்ச் அந்த கிரிக்கெட் மேட்சில் நடக்கிற ஒரு பிரச்சனைனால அந்த ஊரில் என்ன நடக்குது அப்படின்றது தான் அந்த இந்த கதை ஸோ இதுக்கு மேலே கதையை பற்றி நிறைய சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா கதை பேசணும் படம் பேசணும் படத்தை எல்லாத்தையும் சொல்லிவிட்டால் அப்புறம் வந்து படம் பார்க்க போடுறதில் பெரிய எக்ஸைட்மெண்ட் ஒன்றும் இருக்காது அதுக்காக படத்தை பற்றி எதுவும் சொல்லாமலும் இல்லை ஒரு விளையாட்டு ஒரு விளையாட்டுனா என்ன விளையாட்டு வினையா முடிஞ்சா என்ன ஆகும் அப்படின்றது தான் இந்த படத்தோட ப்ராசஸ் விஷ்ணு ரங்கசாமி அவங்க தான் இந்த படத்தோட ரைட்டர் சினிமாட்ட போட்டோம் அவங்க எனக்கு ரெண்டு கதை சொன்னாங்க ஃபர்ஸ்ட் நான் அப்போ வந்து படம் பண்ணுற ஒரு ஐடியா இல்லை நான் வந்து ஆக்சுவலி ஒரு மியூசிக் வீடியோ பண்ணேன் அது கூட சும்மா ஒரு டைம் பாஸா சரி பண்ணலாம் அப்படின்றதுனால பசங்க வளர்ந்துட்டாங்க கொஞ்ச நாளாக ரொம்ப பிஸியாக பசங்களோடு இருந்தேன் அண்டு அதுதான் எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு அதனால நான் வந்து வைராஜாவைக்கப்புறம் ஒரு ப்ரேக் எடுத்துட்டேன் பசங்க ரொம்ப சீக்கிரம் விளையாடுறாங்க அவங்களோட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸஸ் வந்து டக்குன்னு போயிடும் லைஃப் அப்படின்றது வந்து கண்ணு முன்னாடி பார்த்துட்ருந்தேன் சரி அந்த பிரேக் எடுத்த டைமில் இது சும்மா டைம் இருக்குது அப்படின்றதுனால பண்ணப்போ ஹி ஹேப்பன் டு பி விவசனமாக ஆக்சுவலி நான் வந்து கேட்டது மற்றவங்க நிறைய பேரை கேட்டேன் பட் அந்த டைமில் அவங்க வந்து வாஸ் நோ டேட்ஸ் ஸோ ஹீ ஹேப்பன் டு கம் அண்ட் வந்தப்போ நாங்கள் திருப்பி மீட் பண்ணுவோம் எனக்கு த்ரில் டைம்லருந்தே விஷ்ணுவை நல்லா தெரியும் நிறைய படிப்பாங்க எப்பவுமே செட்டில் வந்து ஒர்க் இல்லைன்னா நைட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டா உட்காந்து படிச்சுட்ருப்பாங்க நான் விஷ்ணுவை ஃபோனோட பார்த்ததே கிடையாது யாருக்கும் பேசி பார்த்ததே கிடையாது ஸோ அந்த மாதிரி தான் இருப்பாங்க வெரி லெஸ் வேர்ட்ஸ் வெரி லெஸ் வேர்ட்ஸ் திங்கிங் மோர் கைண்ட் ஆஃப் பர்சன் ஸோ இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது மேம் ரெண்டு கதை இருக்குது நீங்கள் கேட்குறீங்களா நான் சீக்கிரமாக சொல்லுங்கன்றப்போ ஒரு லவ் ஸ்டோரி சொன்னாங்க லால் சலாம் சொன்னாங்க லால் சலாம் அப்போ வந்து வேறு டைட்டிலாக இருந்தது படத்துக்கு படம் வந்து திசையட்டும் பரவட்டும் அப்படின்னு வச்சுருந்தாங்க வச்சப்போ எனக்கு ரெண்டு கதையும் கேட்டேன் ரெண்டு கதையும் பிடிச்சிது சொல்கிறேன்னு சொன்னேன் அடுத்த நாள் ஃபோன் பண்ணி இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு அவங்க கண்டிப்பாக மேம் கேட்டாங்க ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை மேம் இது உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து ரொம்ப வெளியே இருக்குது இது வந்து ஒரு டவுன் பேக்ரவுண்டு செஞ்சி திருவண்ணாமலை இந்த மாதிரி எனக்கு வந்து மாற்றி கதை எப்படி எழுதியிருக்கணும் அப்படியே எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது உங்களால் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டாங்க அப்போது பண்ண முடியாதுன்னு நினச்சி ஏன் சொன்னீங்கன்னு கேட்டாங்க அப்போ இல்லை மேம் உங்களை மாதிரி ஒருத்தர் பண்ணால் இந்த மாதிரி ஒரு கதை வந்து இன்னும் ரீச் ஆகும் என்ன மாதிரி ஒருத்தர் பண்ணுறதை விட இல்லை வேறு யாராவது ஒருத்தர் கிட்ட போடுறதை விட அப்படின்னாங்க சரியா அப்போ பண்ணலாம் முடிவு பண்ணோம் தான் இது ஸ்டார்ட் ஆச்சு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றதெல்லாம் நான் ஆடியோல வச்சு பேசிட்டேன் ஸோ அதை தட் இஸ் டன் வித் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த கதை வந்து நிறைய ஹார்ட்ஷிப்ஸ் இந்த படம் இந்த ஜேர்னியை வந்து ஒரு ஜேர்னி ஆஃப் லேர்னிங் ஜேர்னி ஆஃப் ஹார்ட்ஷிப்ஸ் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு பட் கஷ்டப்பட்டு கிடைக்கிறது தான் நிலைக்கும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது அண்ட் கதையோட கிரக்ஸ் அதான் நான் சொல்ல ஆரம்பிச்சது வந்து ஒரு விளையாட்டு விளையாகும் ஒரு போட்டி ஒரு ஒரு விளையாடுறோம் எதுக்கு விளையாடுவோம் ஒரு கேம் எதுக்கு விளையாடுவோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்காக நம்ம சந்தோஷத்துக்காக அதை நம்ம என்ஜாய் பண்ணுறோம் அதுக்காக ஒரு கேம் விளையாடுறோம் அதே விளையாட்டுக்குள்ள நீ பெருசா நான் பெருசார் இங்கே யார்டு யார் போயிட்டு அப்படின்னு வந்ததுன்னா போட்டி வருது அந்த விளையாட்டுக்குள்ள இந்த போட்டிக்குள்ள பொருள் பணம் எப்போ வருதோ ஒரு பணத்துக்காகவோ இல்லை ஒரு பொருளுக்காக ஒரு அவார்ட் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த போட்டியும் இந்த கேமை விளையாட ஆரம்பிக்கிறப்போ அது பிஸ்னஸாக மாறுது இந்த பிஸ்னஸ்குள்ள இந்த ஆன ஒரு விளையாட்டுக்குள்ள அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அந்த போட்டி பெரிய வெறியாக மாறுது இதுதாங்க கதை இதுதான் லால்சலா இந்த கதை இதுக்கு மேலே இதை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்க இந்த இடத்துல நீங்கள் படத்தை பார்க்கணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக விரும்புகிறேன் அப்போது படம் அரசியல் பேசுதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது படம் ஒரு சின்ன அரசியல் பேசுது படம் வந்து ஒரு மக்களுக்கு சார்ந்த ஒரு அரசியலை பேசுது மக்களுக்குள்ள இருக்கிற அரசியலை பேசுது எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஸ்ட்ராங்காக நம்புகிற ஒரு விஷயம் என்னென்னா ஆதார் கார்டு ஒரு சிட்டிசனாக ஒரு குடிமகனாக இருக்கிற எல்லாருக்குமே அரசியலோட ஒரு பார்ட் ஒரு பங்கு இருக்குது நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது இங்கே அரசியலுக்கு பார்ட் இல்லாமல் எந்த ஒரு கண்ட்ரியுமே இயங்காது எந்த ஒரு ஒரு டெமோக்ரஸியுமே இயங்காது அரசியல்ன்றது வந்து எல்லாத்துலேயும் இருக்குது அதை நம்ம பார்க்குற விதம்தான் எப்படின்றதுல தான் சேஞ்ச் இருக்குது ஸோ இதுதான் லால் சலாமிங் இப்போது ஐ ஹாவ் டு டாக் அபவுட் மை டீம் அன்னைக்கு எனக்கு டைம் அவ்வளவா கிடைக்கல ஐ லைக் டு ஸ்டார்ட் என்னோட டீம் எப்படி அமைஞ்சது அப்படின்னா அது வந்து என்னோட டெக்னிக்கல் டீம் லைக் நாங்கள் ரொம்ப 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 சின்ன டீம் யாருக்கும் வெளியே எங்களுக்கு தெரியாது அது ஆர்ட் டைரக்டராக இருக்கட்டும் எடிட்டராக இருக்கட்டும் என்னோட காஸ்டியூம் டிசைனாக இருக்கட்டும் கேமராமேன் அதாவது ஹோல் டீம் யாருக்கும் தெரியாது ரொம்ப ஆர்கடாக்ஸ் யாருக்கும் வந்து இவங்கெல்லாம் சேர்ந்து இவ்வளோ பெரிய படத்தை எடுத்துகிட்டு வந்தோன்றது எங்களால் நம்ப முடியல ஒரு வாட்டியும் பார்க்கும்போது தான் வந்து அது சிங்கே ஆகுது நம்ம எல்லாரும் பண்ணோம் அப்படின்றது இட்ஸ் ஆல் ஒன்லி ரீசன் என்னன்னா ஒருத்தருக்கும் அவங்கவுங்களுக்குள்ள இருக்கிற ஃபேத் அண்ட் பிலீஃப் உங்களால் முடியும் அப்படின்றது அண்ட் டெடிகேஷன் டு ஒர்க் பீ ஆனஸ்டுதான் தேவை அப்படி இருந்தால் நம்ம வந்து மவுண்டனை கூட கட்டி எழுதுடலான்றது என்னோட ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வந்து லால்ஸாம் ஏன்னா இதில் நடித்தவங்களேருந்து இதில் ஒர்க் இருந்து ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எல்லோரும் ஜாபகான்கள் அவங்களோட ஃபீல்டில் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய படத்தை எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை முதல்ல எங்களுக்கு இருக்கணும் எங்களுக்கு இருந்து அந்த இடத்துல போய் போது இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் போய் நம்ம ஷார்ட் வைக்கும்போது நம்ம பயந்துட்டோன்னா அப்புறம் வந்து அங்கே ஒன்றுமே நடக்காது ஸோ ஐ திங்க் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஐ லைக் டு தேங்க் மை ப்ரொடக்ஷன் லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஷ் அண்ணா ஃபோர் பீங் லைக் அ ஃபேமிலி அண்ட் ஃபோர் கிவிங் மீ திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் திஸ் ஸ்டேஜ் அண்ட் திஸ் ஃபிலிம் இவ்வளோ பேஷண்ட்டாக இவ்வளோ பெரிய படம் இது ஸ்டார்ட் பண்ணது ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே போச்சு படம் ஆர்டிஸ்ட் உள்ள வர வர பட்ஜெட்டும் பெருசாகிட்டே போச்சு ஸோ அதையெல்லாம் என்ன மாதிரி ஒரு டூ ஃபிலிம் ஓல்ட் டிரெக்டரை நம்பி கொடுத்தது வந்து கண்டிப்பாக அவருக்கு நான் நன்றி சொல்லணும் அவரோட பேஷன்ஸுக்கு தமிழ் சருக்கு தமிழ் சார் இங்கேருந்து அதை கோவார்டினேட் பண்ணுறது லண்டனில் இருக்கார் அதெல்லாம் டைம்ஸ் வந்துச்சு இட்ஸ் ஆல் வெரி டிஃபிகல்ட் செக்ஷன் ஆஃப் இட் இஸ் வெரி காம்ப்ளிகேட்டட் அது அண்ட் உதயண்ணா ஆப்வியஸ்லி படம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஜென்ரலாக வந்து உதயண்ணா படம் பார்க்காம அவரோட பேனர் பேரை போடவே மாட்டார் அவர் அதில் ரொம்ப பர்டிகுலராக இருப்பார் பட் நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட் கட் மட்டும் தான் அவருக்கு காட்டினேன் காட்டின உடனே அந்த கட்டுக்காக அவரோட பேரை போட விட்டார் ஸோ அது கண்டிப்பாக அவருக்கு தேங்க்யூ சொல்லி ஆகணும் ரேமான் சார் ரேமான் சார் அன்றைக்கி நான் ஸ்டேஜ்லேயே பேசிட்டேன் கூட வந்து காலையில் திட்டிகிட்டு இருந்தேன் அவர் இந்த மாதிரி எப்படி நீங்கள் வந்து ரிலீஸாக போய் எங்கேட்டு போகலாம் அப்படின்னு அவர் யூஎஸ்ல இருக்கார் ஆக்சுவலி ஃபேமிலி அட்டென்ட் பண்ண போயிருக்காரு எப்படி நீங்கள் விட்டுட்டு போகலாம் இவ்வளோ ப்ரெஷர் இருக்குது இவ்வளோ இந்த நேரத்தில் எப்படி விட்டுட்டு போகலாம் அப்படின்னு இங்க விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு ஃபுல் டைம் ஜூமில் இருக்கார் ஃபுல் டைம் கால் பண்ணிகிட்டு இருக்காரு இப்போ வண்டியில் வரவங்க பேசிகிட்டு இருந்தார் ஸோ அந்த மாதிரி ஒரு பாசமான ஒரு பர்சன் அவ்வளோ ஒரு கேரிங் ஹியூமன் அவர் அவர் அந்த படத்துக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப நாள் கழித்து ரேமான் சரோட ஓஎஸ்டி வரும் இம்மிடியட்லி படம் வந்ததுக்கப்புறம் ஒரிஜினல் சாங் ட்ராக்னால் ஒரு ஒரு தீமும் அவரோட நைன்டிஸில் வந்த எவ்ரி ஃபேன் என்ஜாய் பண்ணுற மாதிரி நான் அவருக்கு நைன்டிஸ்ன்னு சொன்னாலே இருக்கும் அப்போ என்ன நான் இப்போ முடியான்னு கேட்பாரு எனக்கு தெரிஞ்சு அந்த நைன்டிஸ் ரஹமானோட கம்பேக் வந்து லால் சலாங் கண்டிப்பாக இருக்கும் அண்ட் எவ்ரி சாங் தேங்க்யூ கேட்டவங்க எல்லாருக்குமே எவ்ரி சாங்ஸ் கிட் பிகாஸ் அவ்வளோ யோசிச்சு யோசிச்சு அவ்வளோ அவ்வளோ ஆசைப்பட்டு உட்காந்து பண்ண ஒரு ஒரு பாட்டு எல்லாமே அண்ட் பாட்டு எல்லாமே படத்தில் வந்து கரெக்டான தெரியும்பாய் பாய் இருந்து அந்த திருமயர் சம்சதியோட ரைபல் ரீ தீம்ல ஓஎஸ்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அவர் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவார் ஸோ அந்த மாதிரி ஒர்க் ஃபிலிம் எனக்கு அப்பா பற்றி நிறைய பேசியாச்சு பேச எனக்கு அது ஜாஸ்தி பேச இப்போ வேண்டாம்னு நினைக்கிறேன் அவரோட டெடிக்கேஷன் அவரோட ஒர்க் எத்திக்ஸ் எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் ஜஸ்ட் ஒரு விஷயம் மட்டும் நான் இது வந்து கிளா பண்ணாத ஒரு க்ரௌட் அது அதனால் நான் இந்த விஷயத்தை இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன் ஏன்னா கிளாப்டாக பேச வேண்டிய அவசியம் கொஞ்சமாகவே இல்லை இது ஒன்று நான் சொல்கிறேன் ஐ திங்க் யாரோ அந்த ஏர்போர்ட்ல போகும்போது பாசிங்கில் கேட்டிருக்காங்க இந்த நான் நான் ஆடியோ லாச்சில் பேசினதை பற்றி அவருக்கு நிஜமாவே நான் என்ன பேசக்கூட தெரியாது பை சர்ப்ரைஸ் அண்ட் நான் ஜாஸ்தி பேச மாட்டேன் இட்ஸ் அதனால அந்த தைரியத்தில் அவர் வந்து உட்காந்து சொல்றேன் அன்னைக்கு வந்து அவர் ரொம்ப ஷாக் பை ஷாக் ஸோ அப்போது ஏர்போர்ட்டில் நிறுத்தி கருத்து கேட்டிருக்காங்க இந்த மாதிரி இந்த மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்னு அதுக்கு அவர் எக்ஸ்பிளேஷன் கொடுத்துட்டாரு எனக்கு என்னோட கருத்தை நான் அன்றைக்கி பேசிட்டேன் அப்போ ஐ திங்க் யாரோ கேட்டிருக்காங்க இதுன்னு லால் ஜலாம் அந்த ஸ்ட்ராட்டஜியா இல்லை இது வந்து இது வந்து நீங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சு பண்ணதா அப்படின்ற மாதிரி கேட்ட மாதிரி எனக்கு கேட்டுச்சு அதுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பேன் ஏன் மூலியமா ஸ்ட்ராட்டஜி பண்ணியோ இல்லை படத்துல அரசியல் பேசியோ இல்லை படத்துல வந்து அவருக்கு அவருக்கு அவர் நம்பாத ஒரு விஷயத்தை நடிச்சோ சூப்பர் ஸ்டாரோட படம் ஓட வேண்டிய அவசியம் இல்லை அண்ட் எந்த மாதிரி அரசியலும் பேசாத ஒரு படம் ஜெயிலர் அது ஓடிச்சா ஐயா உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த இடத்துல நான் வந்து அதை கிளராக சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் எங்களை என்ன என்னோட சிஸ்டரையோ யாரையுமே அவர் வந்து சொந்த கருத்து உரிமையை வந்து எப்பவும் என்கரேஜ் பண்ற ஒரு மனுஷன் ஒரு மனிதன் ஸோ அவர்கிட்ட அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அதை வந்து அவரை கேட்டிருப்பான் நம்ம யார கேட்டிருந்த என்னையே கேட்டிருக்கோம் ஓகே நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன் பட் அவரை அதை கேட்டிருக்க வேணாம் அவர் அதை பண்ண வேண்டிய அவசியம் க கடவுளை அவருக்கு கொடுக்கல ஸோ இதை தவிர அவரை நான் பெருசாக இங்கே உங்களுக்குள்ளே இருக்கிற பத்தி எல்லாம் அது சரி வெரி இமோஷனல் அது வந்து இங்கே பேசுகிற இன்னொரு தருணம் இருக்கு இப்போது இந்த படத்தோட ப்ரமோஷன்ஸ் படம் இன்னும் ஃப்ரைடே ரிலீஸ் இந்த ட்ரெய்லர் வந்து இன்றைக்கு வெளியே வருது சம் டெக்னிக்கல் ரிலட்சினால வந்து இங்கே போடுறதா இருந்தது பட் ஐ குவாய்ட் கிளாட் இங்கே போடலை ஏன்னா சவுண்ட் எக்கோ ஆகுது பயங்கரமாக ஸோ உங்களுக்கு கரெக்டான எக்ஸ்பீரியன்ஸும் கிடச்சிருக்காது மேபி இஃப் இட் ஒஸ் சத்தியம் ஒரு அந்த மாதிரி இருந்தால் ஒரு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும் ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு நல்லது இருக்குது அப்படி தான் நினைக்கிறேன் இன்றைக்கி த்ரில்லர் ரிலீஸ் ஆயிடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரிலீஸ் ஆகிடும் அண்ட் ப்ரமோஷன்ஸ் வைஸ் ஐ ஃபீல் இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஐ ஹாவ் கிரேட் ரெஸ்பெக்ட் ஃபார் த பவர் ஆஃப் த பென் எழுதுறவங்களோட பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி அது வந்து கதையாக இருக்கட்டும் அது வந்து கருத்தாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே எழுதுறவங்களுக்கு வந்து அந்த அந்த பவர் வந்து இருக்குன்றது நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் அதை நம்புகிறேன் ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ரமோஷனாக நான் நினைக்கிறது வந்து ப்ரெஸ்ஸும் பீப்புளும் இந்த படத்தை பார்த்து இதை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அவங்களால மட்டும்தான் சேர்க்க முடியும் நாங்கள் பேசி எங்கள் படத்தை நாங்கள் இந்த படத்தை பர்டிகுலர்லி வந்து இப்படி சேர்க்க வந்து எனக்கு நம்பிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு உங்கள் வழியாக தான் போகணும் அப்படின்றதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன் இந்த படத்துக்கு பிஆர்ஓ வந்து சார் கிடையாது நான் கிடையாது அப்பா கிடையாது இந்த டீம் கிடையாது இந்த படத்தோட பிஆர்ஓ வந்து ப்ரெஸ் அண்ட் பீப்புள் தாங்க நீங்கள் இந்த படத்தை பாருங்கள் இந்த படம் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் என்ன கொண்டு போய் இந்த படத்தை சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே போய் சேருங்க அது கரெக்டாக சேரும் நம்பிக்கை எனக்கு இருக்குது இந்த படத்தை ஃபஸ்ட்டு இந்த படத்தோட ப்ரமோஷன் அப்படின்னு நான் பண்ண போகிறது என்னன்னா எயித் மார்னிங் நைன்த் படம் ரிலீஸ் எயித்து வந்து முதல்ல படத்தை உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன் நீங்கள் படத்தை பாருங்கள் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எங்கே கொண்டு போய் இந்த படத்தை சேர்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அங்கே சேருங்க